மரணமடைந்த மின்சார ஊழியருக்கு நிவாரணம் தராதது பற்றி நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
உங்களுடைய கேள்வி நியாயமான கேள்வி. நாகை மாவட்டத்தில் ஒரு மின் ஊழியர் இறந்துட்டாரு பணி செய்யும் இடத்திலேயே. அதற்கு மிகப்பெரிய அளவிலே நிவாரணம் அரசு தந்திருக்கணும், தரவில்லை. கள்ளச்சாராயம் குடித்த நபர்களுக்கெல்லாம் 10 லட்சம் கொடுத்த இந்த அரசு ஒரு ஊழியருக்கு குறைந்தபட்சம் 25 லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த குடும்பத்திற்கு நிவாரணம் அளித்திருக்கணும், அந்த குடும்பத்தை காப்பாற்றிருக்கணும். குறைந்தபட்சம் அவர்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒருவருக்கு அரசு உத்தியோகம் தந்து அந்த குடும்பத்தை காக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அதே சமயத்தில் இதற்கு ஒரு போராட்டமும் பண்ணல கம்யூனிஸ்ட். கடந்த காலத்தில் இந்திய அளவில் எதிர்கட்சியாக இருந்த ஒரு கம்யூனிஸ்ட் இன்றைக்கு அனைத்து மாநிலத்தையும் இழந்து அங்கொன்றும் இங்கொன்றும் எம்பிகளை எம்எல்ஏக்கள் கொண்டிருக்கின்ற தரமற்ற ஒரு சுயேட்சை கட்சியை போல, ஒரு அங்கீகாரமற்ற ஒரு கட்சியை போல கம்யூனிஸ்ட் வந்ததற்கு இதுதான் ஒற்றை காரணம். தயவு செய்து எதிர்காலத்தில் அரசியல் சூழ்ச்சி அரசியலில் கம்யூனிஸ்ட் இறங்காமல் மக்களுக்கான ஊழியர்களுக்கான கட்சியாக கம்யூனிஸ்ட் இருக்க வேண்டும். இதற்கு மிகப்பெரிய அளவிலே கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராடி நிவாரணத்தை அந்த குடும்பத்துக்கு பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய வேண்டுகோள்.